பெருமாள் கோயிலில் இப்போ துளசி வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு வரோம். பெருமாள் கோயிலுக்கு போனால் யாரும் வந்து கோயிலில் உட்காரக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் வரணும். பாவங்களை குறைக்கக்கூடியவர் சிவன், நம்மளை காக்கக்கூடியவர் பெருமாள். ராஜகோபுரம்ங்கிறது இறைவன் வந்து வந்து போகிற பாதை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறையா கோயில்களுக்கு போகும்போது என்ன மாதிரி நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இப்போ அது சம்மந்தமாக தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பொதுவாக வந்து கோவில் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய உடம்பு எப்படி இருக்கோ அதுபோல் தான் நம்ம கோயிலுடைய அமைப்பு இருக்கும். பாருங்கள், முதுகு தண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முதுகு தண்டுவோட என்னென்னா கொடிமரம், பலிபீடம்னு சொல்கிறோம் இல்லையா, வயிறு. இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வரும்போது அந்த கோவிலுடைய அர்த்த மண்டபம், மணிமண்டபம், கர்ப்பக்கிரகம் இதெல்லாம் வந்து நம்ம உடலுடைய அமைப்பை பொறுத்து எப்படி இருக்கோ அது போல் தான் அந்த கோயிலுடைய அமைப்பு இருக்கும். ராஜகோபுரம்னு சொல்கிறோம், நம்முடைய சிரசு தான் ராஜகோபுரம். அப்போ இந்த உடல் அமைப்பை போல் இந்த கோவில்கள் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, இப்போ பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். பெருமாள், மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், இப்படி பெருமாள் சம்மந்தப்பட்ட கருடாழ்வார், தன்வந்திரி, இப்படி பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயில்களெல்லாம் நம்ம போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு பெருமாள் கோயிலில் இப்போ துளசி வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு வரோம். துளசி மாலை வாங்கி போடுறோம். அங்கே கொடுக்குற துளசியும் தீர்த்தத்தையும் வாங்கிக்கிறோம். அங்கே அந்த சடாரின்னு சொல்லக்கூடிய அந்த பாதத்தை வந்து நம்ம தலையில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு வந்துடுறோம். ஆனால் அந்த பெருமாள் கோயிலில் யாருமே வந்து உக்காந்துட்டு வரக்கூடாது. பெருமாள் கோயிலுக்கு போனால் யாரும் வந்து கோயிலில் உட்காரக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் வரணும். அதுவே சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, சிவன்னா சிவன் அம்சங்களுக்குள்ள முருகன், விநாயகர் எல்லாமே சிவன் தான். அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னால், சிவன் ஆலயத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற சிவனை லிங்கத்தை கும்பிட்றீங்க, அம்பாளை கும்பிட்றீங்க, நந்தியை கும்பிட்றீங்க, காலபைரவரை கும்பிட்றீங்க, நவகிரகங்களை கும்பிட்றீங்க, இல்லை அஷ்டலிங்கங்கள் இருந்தால் அஷ்டலிங்கங்களை கும்பிட்றீங்க. இப்படி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு அங்கே ஒரு அஞ்சு நிமிஷமாக அந்த கோயிலை உட்காந்துட்டு மனப்பூர்வமாக நம்முடைய சுமைகளை இறக்கி வச்சுட்டு வரணும். பெருமாள் கோயிலுக்கு போகும்போது உட்காராமல் வரணும். ஆனால் சிவன் கோயிலுக்கு போனால் உட்காந்துட்டு தான் வரணும். இது ஏன் அப்படின்னா, பாவங்களை குறைக்கக்கூடியவர் சிவன், நம்மளை காக்கக்கூடியவர் பெருமாள். அப்போ நம்ம போய் அங்கே உட்காந்துட்டு வந்துட்டோம்னா மகாலட்சுமி அங்கேயே உட்காந்துருவா, நம்ம வீட்டுக்கு வரமாட்டான். அதனால தான் மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்கிறக்காகத்தான் பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
அப்போ யாருமே வந்து பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, அந்த ராஜகோபுரத்துக்கிட்ட இருக்கிற அந்த திண்டில் தான் உட்காருவாங்க. ராஜகோபுரத்துக்கு கீழே யாரும் உட்காரக்கூடாது. கோயிலுக்குள்ளே இருக்கிற மணிமண்டபம் அர்த்த மண்டபத்துக்குள்ளே தான் உட்காரணும். அப்போ ஏன் அப்படின்னா, ராஜகோபுரம்ங்கிறது இறைவன் வந்து வந்து போகிற பாதை. அதை நாம் உட்காந்து அந்த வழியை வந்து இடைய இடையூறு செய்யக்கூடாது. பெரும்பாலும் கோயிலில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, லிங்கத்தை கும்பிடும்போது நந்தியை மறைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க, நந்திக்கு குறுக்க போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அந்த மாதிரி குறுக்க போகும்போது இறைவனை வழிமறிக்கிற மாதிரி. அது மாதிரி செய்யாமல் கோயிலில் அருமையாக வழிபாடு பண்ணிவிட்டு சிறப்பாக அதனுடைய பலன் அடைங்க. நன்றி, வணக்கம்.